எத்தனையோ கலைகள், ஓவியங்கள், சின்னங்கள், சிற்பங்கள் இதை பற்றியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுரையில் மேலூருக்கு பக்கத்தில் உள்ள அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் நிறைய சிற்ப பொக்கிஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம யாருக்குமே தெரிஞ்சிருக்க சான்சஸ் கிடையாது. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நம்ம ஒரு கல் சிற்பங்களோ இல்லை ஒரு கோவிலையோ பார்க்கும்போது நமக்கே தெரியாமல் நம்ம மனசு காம் ஆகிரும். அதாவது அமைதியாகி வேற ஒரு உலகத்துக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரியான ஒரு ஃபீல் வரும். அந்த மாதிரியான ஒரு இடம் தான் இந்த மதுரை மேலூர் பக்கத்தில் இருக்க அரிட்டாப்பட்டி கிராமத்தில் இருக்க அந்த மலைகள். அந்த மலைகள் எல்லாம் பார்த்தா நமக்கு அப்படிதான் வந்து காட்சி அளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மகாபலிபுரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல்லவர் காலத்து சிற்பங்கள் ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. அதை பார்க்குறப்போ கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி பாண் பாண்டியர் காலத்து சிற்பக்கலை, அதுக்கப்புறம் அதோட நுணுக்கம், சிற்பங்கள், குடைவரை கோவில்கள், சிவாலயம், தமிழ் பிராமிய எழுத்துக்கள், அப்புறம் சமணர்கள் யூஸ் பண்ண அந்த கால படுக்கைகள், இது எல்லாமே அந்த மலைகளுக்குள்ள இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியா இருக்கும். இது மட்டும் இல்லாம இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்திய தொல்பொருள் துறையால் பாரம்பரியமா பாதுகாக்கப்பட்ட சின்னங்கள் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஆரியப்பட்டியோட பொக்கிஷங்களாக போற்றப்பட்டு வருது. சுமார் ஐநூறு ஏக்கர்ல ரொம்ப பெருசா இருக்கிற இந்த மலைத்தொடர்கள்ல கழிஞ்ச மலை, ராமாயி மலை, ஆப்தா மலை, தாங்குண்டு மலை, பெருமாள் மலை, இது எல்லாமே பஞ்ச பாண்டவர் மலை அப்படின்னு சொல்லக்கூடிய மலைகள். இந்த அஞ்சு மலைகள் மட்டும் இல்லாம கழுகு மலை, வயிற்று புல்லான் மலை, இந்த மலைகளும் அந்த இடத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மலைகள்ல சைவ, வைஷ்ணவ, புத்த மற்றும் சமண வழிபாட்டு தலங்கள் நிறைய இருக்கு. Arittapatti மலைப்பகுதிகளில் ராமாயி மலை அப்படிங்கிற ஒரு பகுதியில மேல் தர்மம் அணை அப்படிங்கிற ஒரு அணை இருக்கு. இந்த அணையில பாத்தீங்கன்னா எப்பவுமே வருஷம் முழுக்க கொஞ்சமா தண்ணி வந்து கசிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே இது மழை காலத்துல பாத்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து பாறை மேலெல்லாம் ஏறி ஒரு மாதிரி ஓட ஆரம்பிக்கும் இல்லையா, சட சட சடன்னு ஓடும்ல. அதை பாத்தீங்கன்னா சூரிய வெளிச்சத்துல ஏதோ வெள்ளி கம்பி அந்த இடத்துல ஊந்தி ஊண்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கண்ணுக்கே பார்க்க ரொம்ப குளிர்ச்சியா இருக்குங்க. கழிஞ்ச மலையில பாத்தீங்கன்னா சப்த கன்னியர் சிலைகள் வந்து ஒரு தாமரை நீரோற்று இருக்கு, அதுக்கு பக்கத்துல வந்து இருக்கு. மலையோட பின்பக்கம் பாத்தீங்கன்னா மகாவீரர் சிற்பம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிற்பங்கள் அதிகமா இருக்கு. அதுக்கு பக்கத்துல இருக்க முகத்துல வந்து புத்தர்களோட சிலையும் அதிகமா காணப்படுது. கழிஞ்ச மலைக்கு கீழே பாத்தீங்கன்னா மகாவீரர் சிற்பம், பிராமிய எழுத்துக்கள் வந்து அதிகமா செதுக்கப்பட்டிருக்கும். மகாவீரர் சிற்பத்தோட ரெண்டு பக்கமும் அப்படின்னு பாத்தீங்கன்னா யானை, அப்புறம் இந்த விளக்கு சிற்பம், கீழ்த்தாமரை, மேல பாத்தீங்கன்னா மணி, அது ஃபுல்லா இருக்கிற மாதிரியே அப்படியே செதுக்கி இருப்பாங்க. Arittapatti மலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய நிறைய சின்ன சின்ன ஊர்கள், அதாவது தெற்கு தெரு, நரசிங்கப்பட்டி, மாங்குளம், மீனாட்சிபுரம், வல்லாளப்பட்டி, அடுத்ததாக சண்முகநாதபுரம், இந்த மாதிரி ஊர்கள் நிறைய இருக்கு. இதுல ஆயிரக்கணக்கான ஏக்கர் எல்லாம் பாத்தீங்கன்னா நீர் பாசனம் வந்து இந்த மலையில இருந்து தான் கிடைக்குது. மழைக்காலங்கள்ல நிறைய குட்டி குட்டி கால்வாய் வழியா இதுல இருக்க தண்ணி எல்லாம் மலையில இருந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அந்த ஊர்கள் இருக்க எல்லா இடத்துக்குமே பாத்தீங்கன்னா நீர் வந்து பாசனமாகுது. ஸோ அது வந்து ரொம்பவே செழுமையான ஒரு இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மலைக்கு அடிவாரத்துல குடைவரை கோயில்கள் வந்து அதிகமா இருக்கு. ஏன்னா மலையை செதுக்கி செதுக்கி தான் கட்டியிருப்பாங்க. இன்னொரு விஷயம், மலை பாறைகள் இருக்கு இல்லையா, அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா சிவனை வந்து அதிகமா செதுக்கி வச்சிருப்பாங்க. நிறைய பாறைகள் வந்து முன்புறம் பாத்தீங்க அப்படின்னா விநாயகர் சிற்பம், அடுத்த பக்கத்துல பாத்தீங்கன்னா இலகுலீஸ்வரர் சிற்பம், இந்த மாதிரி அழகா செதுக்கப்பட்டிருக்குங்க. குடைவரை கோயில்ல வந்து அங்கங்க பாக்குற எல்லா சிற்பங்களுமே பாத்தீங்கன்னா ஏழு மற்றும் எட்டாம் நூற்றாண்டுல வந்து சார்ந்தவை அப்படின்னு சொல்லி தொல்பொருள் ஆய்வாளர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த பகுதியில இருக்கிற மக்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா அந்த குடைவரை கோயில் அப்புறம் அதை சுற்றியுள்ள இடத்தெல்லாம் இடைச்சி மண்டபம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த உலகத்திலே இந்த Arittapatti மலைகள் மட்டும் தனியா ஒரு உலகம் இருக்கிற மாதிரி நமக்கு வந்து காட்சி அளிக்குதுங்க. இந்த Arittapatti malai அப்புறம் இந்த மலையை சுற்றி இருக்க கிராமம் வந்து ரொம்பவே பசுமை நிறைஞ்சதா இருக்கும். ஸோ பார்க்கவே கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும், மன நிம்மதி கிடைக்குங்க. இன்னொன்று, இந்த மலையில பார்த்தீங்கன்னா நரந்தம் புல் அப்புறம் லெமன் கிராஸ் புல் இது வந்து அதிகமாக விளையுது. ஸோ அந்த லெமன் கிராஸ் புல்ல இருந்து ஒரு வாசனை திரவியம் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. அதாவது நம்ம போடுற பர்ஃப்யூம்ஸ் எல்லாம் வந்து இதுல இருந்து தான் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லெமன் கிராஸ் அந்த இருக்கிற எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் இங்கே நிறைய சிற்பங்களை வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க. இந்த Arittapatti மலைகள் அப்புறம் அந்த தீர்த்தங்கள் சிற்பங்கள் இதெல்லாம் வந்து நம்ம தமிழர்களோட பாரம்பரியம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப இந்த கதையெல்லாம் கேட்க ரொம்ப ஒரு ஆர்வமா இருக்கும், ரொம்ப ஆவலா எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். எப்படி இருக்கும், அதை நேர்ல பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமா இருக்கும். இந்த Arittapatti அப்படிங்கிற கிராமம் முன்னாடி காலத்துல ஆரி ஆட்டன்பட்டி அப்படின்னு தான் வந்து சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இப்போதான் காலப்போக்குல அதுவே மருவி Arittapatti அப்படின்னு சொல்லி மாறிடுச்சு அப்படின்னு அந்த ஊர்ல இருக்கிற ரொம்பவே வயசுல பெரியவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அந்த காலத்துல அந்த ஊர் பேர் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஊர்ல இருக்க நீரூற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல இருக்க தண்ணி எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே நல்ல தண்ணி, ரொம்ப குடிக்கவே ரொம்ப டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஊர்ல இருக்க அந்த குடைவரை கோயில்கள் அதுக்கப்புறம் அந்த சிற்பங்கள் இதுலெல்லாம் அடிச்சிருக்க அந்த பெயிண்ட் இருக்கும் இல்லையா, வண்ணங்கள், அது இப்போ வரைக்கும் போகவே இல்லையாங்க, அப்படியே இருக்கு. அதுதான் வந்து ரொம்பவே ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். இந்த மலையோட உச்சியில பாத்தீங்கன்னா தீபம் ஏத்தி வைக்கிறதுக்காக ஒரு கார்த்திகை தீபத்தூண் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. கார்த்திகை வரப்பெல்லாம் அந்த அந்த மலையோட தீபத்தூண்ல போய் தீபம் ஏத்தி வைப்பாங்க. அந்த காலத்துல பாத்தீங்கன்னா சில பாண்டிய மன்னர்கள் சமணர்களை ரொம்பவே பாதுகாப்பாகவும் அதே மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இடையூறு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த குடைவரை கோயில்களுக்குள்ள தான் தங்க வைப்பாங்களாம். அதனாலதான் அந்த இடத்த வந்து சமணர் படுகைகள் அப்படின்னு சொல்றோம். சில சமயம் பாத்தீங்கன்னா மழைக்காலங்களில் தண்ணி உள்ள போய் அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிரும் அப்படிங்கிறதுக்காகவே டிஃப்ரெண்டா அந்த இடத்த ஃபுல்லாவே வடிவமைச்சிருக்காங்க, அதாவது செதுக்கி இருக்காங்க. இந்த மலைகள்லே பெருமாள் மலை அப்படிங்கிறது வந்து காடுகள் நிறைந்த வகையை சேர்ந்தது. இதுல பாத்தீங்கன்னா நிறைய பறவைகள், விலங்குகள், முள்ளம்பன்றி, முயல் இந்த மாதிரியெல்லாம் வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சில காலகட்டங்கள்ல காட்டு எருமைகள் கூட அந்த இடத்துக்கு அதாவது இந்த இடம்பெயரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு போகுமா. பாண்டிய மன்னர்களால் உருவாக்கப்பட்ட இந்த குடைவரை கோயில்கள் இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிற்பக்கலையை உருவாக்குறவங்க மாதம் முழுக்க ஒரு இடத்துல ஒரு அந்த டென்ட் மாதிரி போட்டு தங்கி இருந்து தான் பண்ணுவாங்க. ஸோ அந்த அப்படி அழகாக இருக்கக்கூடிய அந்த இடத்துல பல பழைய காலத்தில் முனிவர்களும் வந்து தங்கி இருக்க சான்சஸ் அதிகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மலை, மலை சார்ந்த இடம், இந்த Arittapatti கிராமத்துக்குள்ளே போனாலே ஒரு வேற லெவல் ஃபீல் வரும், ஒரு தெய்வீக அனுபவம்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ நம்ம ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல போய் நிறைய பேர் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுற வழக்கமும் அதிகமாக இருக்குங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த இடத்த வந்து பார்க்க நம்ம கண்டிப்பாக ஒரு தெய்வீக உணர்வு கண்டிப்பாக வரும், யாருக்காக இருந்தாலும் கண்டிப்பாக வரதான் செய்யும். இந்த தமிழ்நாட்டில் இருக்க திருவண்ணாமலை, வெள்ளியங்கிரி மலை, அப்புறம் இந்த சூட்சும தோட்டத்தில் இருக்க நிறைய சித்தர்கள் வாழ்ந்த மலைகள், இது எல்லாமே வந்து ஒரு தெய்வீக உணர்ச்சியை கொடுக்குற மாதிரி தான் இந்த மலைகளும் இருக்குது. இவ்வளோ அற்புதமாக இருக்க இந்த Arittapatti மலைகளுக்கு வரலாற்று ஆய்வாளர்கள் கண்டிப்பாக வந்து போகணும். Because அவங்க வந்து ஆய்வு பண்ணுறதுக்காக நிறைய இடங்களை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப கம்மியான பர்சன் தான் வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நிறைய ஆய்வாளர்கள் வந்து இந்த இடத்துல இன்னும் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி நமக்கு சொல்லணும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டேப் பண்ணி ஆன்லைன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போய் விசிட் பண்ணுங்கள். அந்த இட அதோட எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் அங்கே போய் நீங்கள் என்னென்ன உணர்ந்தீங்க அதெல்லாம் எங்ககிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஓகே.